Hi, welcome to Mani travel டைரிங்க. So ஆக்சுவலாக நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் அந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஸோ திருச்செந்தூர் போயிட்டு நம்ம அப்படியே வந்து எங்கள் அண்ணன் வீட்டில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம்.
வா உள்ள வா. வா, மேலே போய் பேசலாம் வா.
ஆக்சுவலாக இதுதாங்க எங்கள் அண்ணன் வீடு. ஸோ இது ஒரு ஹோம் tour மாதிரி எங்கள் அண்ணன் வீடை காட்டணும்னு நினச்சேன். நான் எப்போ வந்தாலும் பெரும்பாலும் ஹோட்டலில் தங்கிடுவேன். என்னோடய இது எப்படின்னா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். பட் வந்து இந்த தடவை எங்கள் அண்ணன் வீட்டில் ஃபங்க்ஷன், அவங்க பொண்ணு ஸோ மஞ்சள் நீராட்டி விழா. ஸோ அதுக்கு நம்ம வந்தோம். ஸோ அங்கே தான் ஸ்டே பண்ணோம்.
Black black.
கூப்பிட்டே இருப்பாங்க எங்கள் அண்ணன். ஸோ நான் வந்து வெளியில் தங்கிடுவேன். பட் இந்த தடவை அங்கே ஸ்டே பண்ணது 3 நாள் வேறு லெவலில் பார்த்துக்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் அண்ணன், ஸோ எங்கள் அத்தை பொண்ணு, ரெண்டு வீட்டுக்குமே நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்.
ஆ,
ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஸோ அவங்க வீட்டில் தான் ஒரு 3 நாள் ஸ்டே பண்ணேன் தனியாக.
ஹலோ, அது வச்சிருக்கேன் அதான்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரொம்ப கூட்டமாக நல்லா செமையாக இருந்துச்சு வேறு லெவலில்.
ம்.
எல்லா சொந்தக்காரங்க எல்லாம் மொத்தமாக இருந்தாங்க.
அவங்க ரூமில் இருப்பாங்க.
அப்படியே ஒரு மாதிரி அந்த திருவிழா கோலம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு.
அவங்க ரூமில்.
ஸோ இப்போ எல்லாம் கிளம்பிட்டாங்க, அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி வந்திருக்காங்க. எங்கள் அண்ணா இங்கே தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாங்க.
சாது சாது
ஸோ அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணோம். வேறு லெவலுங்க. இதுக்கு முன்னாடி நான் அந்த ஒர்க் அவுட் வீடியோலாம் போட்டிருப்பேன் பாருங்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காது.
அவங்க ஸ்கூல் இருக்கு.
ரொம்ப காமாக, ரொம்ப அமைதியாக. மேலே போய் நின்னா அந்த திருநெல்வேலிக்கே அந்த வயக்காடு காத்தாடி அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் இருக்கும். ஸோ எங்கள் அண்ணன் வீட்டை அந்த ஹோம் tour மாதிரி காட்டணும்னு நினச்சேன். மெட்ராஸில் இந்த மாதிரிலாம் வீடு சான்ஸே இல்லை.
நவரி
ஸோ அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ஒரு காத்தோட்டமாக வேறு லெவலில் இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னை ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எங்கள் அண்ணனுக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். நான் செப்பரேட்டாக அந்த தங்கின அந்த 3 நாளும் சரி, தனியாக இருந்தப்பவும் சரி, ஸோ ஃபேமிலியோடு நான் என் குழந்தைங்களோட இருந்தப்பவும் சரி, நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்கள் அண்ணன்.
இரு, டேடி போயிட்டு மேலே
ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம
எட்டி பார்த்துக்கிறியா? இரு, நான் ஹெட்ஃபோன் இருக்கா மேலே பார்த்து. அது மாதிரி அங்கெல்லாம் போகக்கூடாது, வா.
தான் கிளம்ப போகிறோம். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா இங்கே இப்போ போயிட்டு எங்கள் மாமாவோட எங்கள் ஊரில் இருக்க அந்த பம்பு செட்டு, எங்கள் மாமா பொண்ணுங்கள்லாம் கூப்பிட்டு போய் அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எது நம்ம போக போகிறோமா? நம்ம போக போகிற இடமா? இல்லை, லாங்,
இப்போ பாரு ஷவரில் குளிச்சுட்டு நல்லாயிருக்கும்.
ரொம்ப தூரம்.
இந்த தடவை போயிட்டு எங்கள் மாமா பம்பு செட்டில் போய் இறங்கி போகிறோம். ஸோ அதுவும் நான் அப்டேட் பண்ணல, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்.
இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த மொட்டை மாடி, அந்த பீஸ்ஃபுல்லாக, ஸோ சுற்றி அந்த காத்தாடி வேறு லெவலில் இருக்கும்.
ஆ.
ஸோ வாங்க நம்ம போய் பம்பு செட்டு குளிப்போம். ஸோ இது எங்கள் மாமா வீடு. ஸோ அங்கே போயிட்டு எங்கள் மாமா கிட்டே போயிட்டு ஸோ பம்பு செட்டில் என் பொண்ணுங்க குளிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ போடா அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. ஸோ வாங்க பம்பு செட்டில் போயிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். என் பொண்ணுங்க கூட ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக குளிக்க போகிறேன். வாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். வேறு லெவலாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, பம்பு செட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக ரெண்டு பொண்ணுங்களும் சாது ஆது ரெண்டு பேரும் வந்தாங்க. இதாங்க எங்கள் மாமாவோட வயல். ஸோ திருநெல்வேலியில் வள்ளியூர் அந்த ஊரில் நியர்பை பனங்குடிங்க. ஸோ வள்ளியூர் தான் ஜங்ஷனு. ஸோ அது பக்கத்தில் பனங்குடி. ஸோ அங்கே தான் எங்கள் மாமாவோட வயல் இருக்குது. அங்கே போயிட்டு ஃபுல்லாக வயலை போயிட்டு சுற்றி பார்த்தோம். ஸோ என் பொண்ணுங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபுல்லாக நிறைய அந்த தென்னை மரம், ஸோ வாழைத்தோப்பு. ஆக்சுவலாக வாழை தான் போட்டிருந்தாங்க மாமா. ஸோ இவளுங்க வந்து ரொம்ப பார்க்க ஆசைப்பட்டாளுங்க. ஸோ அதனால் கூப்பிட்டு போனோம். ஃபுல்லாக சுற்றி பார்த்தாளுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பம்பு செட்டில் குளிக்க வேண்டியது தான். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா வயலில் அது ஒரு மாங்காய் இது மரம் இருந்துச்சு. ஸோ நிறைய மாங்காய் காய்ச்சி இருந்தது. எங்கள் அப்பா என் தங்கச்சிலாம் பறிச்சிட்டு இருந்தாங்க. நான் போய் சும்மா அவங்கள பயமுறுத்துறதுக்காக நான் போய் மாமா கிட்டே போய் சொல்கிறேன், கேட்காம பறிக்கிறீங்க அப்படின்னேன். எங்கள் அப்பா பயமாக சத்தம் போட்டார் என்ன. இது வந்து எங்கள் தாய் மாமா பசங்க. ஆக்சுவலாக எங்கள் மாமா பார்த்திங்கன்னா ரெண்டு வகையில் சொந்தங்க. எங்கள் அப்பாவோட தாய் மாமனோட பசங்க, எங்கள் பெரியப்பாவோட எங்கள் பெரியம்மாவோட தம்பிங்க. ஸோ எங்கள் அப்பா அந்த உரிமையில சொல்லிகிட்டே இருந்தார், நீ நான் போய் சொல்கிறது, எங்கள் மச்சானுங்க, நான் பறிப்பேன், நீ நாடா போய் சொல்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஸோ கொஞ்சம் மாங்காய் வந்து ஊறுகாய் போடுறதுக்காக நம்ம எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் மாங்காய் ஊறுகாய். ஸோ அதுக்காக நம்ம பறித்தோம். மாமா கிட்ட பர்மிஷன் கேட்கல. எங்கள் அப்பா வந்து நீ நான் பர்மிஷனை பற்றிலாம் பேசுகிற, எங்கள் மச்சானுங்க இது வந்து நான் என்ன போய் பர்மிஷன் கேட்குறது அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டோம். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு.
ஆ.
ஆமா, நாய் விட்டுருக்காங்க. இவங்க வாங்கி விடல.
வாத்து நாய் அதெல்லாம் இங்கெல்லாம் அது மாதிரிலாம் யாரும் வரமாட்டாங்க.
ஆமா.
சிட்டி உள்ளனா வந்துருவானுங்க. எவனா திரும்ப இங்க யாரெல்லாம்
வாங்க போலாம்.
போலாம் வா, ஏறு ஏறு.
வராங்கன்னா யாரோ தெரிஞ்சவங்க அப்படின்னு தெரியும்.
எம்மா அம்மா.
ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எங்கள் மாமாவோட அந்த பம்பு செட்டில் குளிக்க போயிட்டோம். ஸோ வேறு லெவலுங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ மழை வர மாதிரி இருந்துச்சு. சுற்றி வாழைத்தோப்பு நடுப்பில் ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக எங்கள் மாமாவோட அந்த பம்பு செட்டு. ஸோ அவ்வளோ ரெஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. என் பொண்ணுங்க செம்மையாக என்ஜாய் பண்ணாளுங்க. ஸ்விம்மிங் பூலில் கூப்பிட்டு போய் நம்ம விட்டால் கூட அவளுக்கு பயப்படுவாளுங்க. ஸோ இந்த அட்மாஸ்ஃபியர் அப்படியே சுற்றி எங்கள் பெரியம்மா எங்கள் அம்மா எல்லாம் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா சாப்பிட்டு நான் எங்கள் மச்சான் ஸோ என் ரெண்டு பொண்ணுங்க. ஸோ அந்த காத்தாடியெல்லாம் பார்த்துட்டு அது குளித்தது வேறு லெவலுங்க. செம்ம காற்று. ஆக்சுவலாக மழை தூறிக்கிட்டே இருந்தது. அந்த தென்னந்தோப்பு நடுவில் அந்த பம்பு செட்டில் குளித்தது எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில் ஒன் டைமுங்க. ஸோ என்ன தான் நம்ம ஸ்விம்மிங் பூலு எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக நம்ம குளிக்க முடியாது. என் பொண்ணுங்களுக்கு, என் முக்கியமாக ஆது ரொம்ப நாள் என் கூட இல்லை அவள். இதெல்லாம் அவளுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ செமையாக இருந்துச்சுங்க, வேறு லெவலுங்க. ஸோ அவ்வளோதாங்க. எங்கள் மாமா வயலில் குளிச்சுட்டு என் பொண்ணுங்க, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நான், என் மச்சான் ஃபுல்லாக அந்த வயலை சுற்றி பார்த்தோம். ஸோ வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. அவ்வளோதாங்க. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். நல்ல ரெஃப்ரெஷ்ஷாக இருந்தது, வேறு லெவலு. என்னதான் நம்ம ஆக்சுவலாக நம்ம ஷவரு அது இதுன்னு குளிக்கிறோம், பம்பு செட்டில் குளிக்கிறது வேறு வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ அந்த ஃபீலாக என்ஜாய் பண்ண தான் தெரியும். ஸோ நாங்கள் வந்து இப்போது அடுத்த நாள் கன்னியாகுமரி, அந்த அப்புறம் திற்பரப்பு ஃபால்ஸ் அதெல்லாம் போகிறது நெக்ஸ்ட் பார்ட்டில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே.